ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மூன்று முடிச்சு சீரியலில் இப்போ சூர்யாவை நந்தினி செம்மையாக கதற விட்டுட்டு இருக்காங்க. என்னாச்சு அப்படின்னா, இப்போது சூர்யாவோட அப்பா நந்தினிகிட்ட போயிட்டு, என் பையனை குடிப்பழக்கத்தில் நீ வந்து மீட்டு கொடுத்துட்ட அப்படின்னா சந்தோஷமாக இருக்கும், அதை உன்னால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டார். அதுக்கு நந்தினியும் என்னால் முடியும், அப்படி நான் பண்ணலை அப்படின்னா என்ன என் கிராமத்துக்கே நீ அனுப்பணும் அப்படின்னு ஒரு டிமாண்ட் வச்சாங்க. ஸோ நந்தினியோட இந்த டிமாண்டுக்கு சூர்யாவோட அப்பாவும் சரி அப்படின்னு ஒத்துக்கிறாரு. உடனே நந்தினியும் களத்தில் இறங்குனாங்க. ஸோ சூர்யா குடிக்கக்கூடிய அந்த சரக்கு பாட்டிலில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த சாராயத்தெல்லாம் ஊற்றிட்டு அதுக்கு பதிலாக கஷாயத்தை வச்சிடுறாங்க. இதனால் குழப்பத்தில் இருக்கிற சூர்யா புதுசாக எல்லா சரக்கு பாட்டிலையும் வாங்கினார். ஆனால் அதுலேயும் நந்தினி பார்த்திங்க அப்படின்னா கஷாயத்தை ஊற்றி வச்சிடுறாங்க. இதனால் சந்தேகப்பட்ட சூர்யா அவரோட ஃப்ரெண்ட்ஸை வந்து வரவழைக்கிறாரு. வர வச்சு அந்த பாட்டிலை வந்து கொடுக்குறாரு. அவங்களும் அதை குடிச்சிட்டு உண்மையான சரக்கு தான் அப்படின்னு நம்ப வைக்கிறதுக்காக குடிகார மாதிரி ஒரு ட்ராமாவை பண்ணுறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடியே நந்தினி நவீனுக்கு ஃபோன் பண்ணி சூர்யாவை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு ஒரு ரெக்வஸ்ட் வச்சாங்க. ஸோ அதுபடி இப்போது நந்தினி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா சூர்யாவை நம்ப வைக்கிறதுக்காக அதை குடிச்சிட்டு சரக்கு தான் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ராமாவை போட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த சூர்யா, நமக்கு மட்டும் ஏன் வந்து டேஸ்ட் வரமாட்டேங்குது, மற்றவங்க எல்லாத்துக்கும் வந்து அந்த டேஸ்ட் தெரியுது அப்படின்னு புலம்ப ஆரம்பிக்கிறாரு. இதனால் வீட்டில் வேலை பார்க்குற கல்யாணம் அவரையும் கூப்பிட்டு அதை வந்து குடிச்சு பார்க்க சொல்கிறாரு. ஸோ இவர்கிட்டையும் நந்தினி பார்த்தீங்க நடிக்க சொன்னதால் அந்த சரக்கை குடிச்சிட்டு குடிகார மாதிரி இப்போது சூர்யாவை நம்ப வைக்கிறாரு இவரும். இதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சூர்யா நமக்கு மட்டும் அப்போல்லாம் நடக்குது, என்ன ஆச்சு அப்படின்னு தெரியாமல் செமையாக புலம்பிகிட்டு இருந்தார். இதை தொடர்ந்து அர்ச்சனா பார்த்திங்க அப்படின்னா சூர்யா நந்தினிக்கு இடையில என்ன தான் இருக்குது, ஸோ அவங்க உண்மையிலே வந்து கணவன் மனைவியாக இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக அங்கே என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பார்த்திங்க அப்படின்னா ரேணுகா அப்படின்ற ஸ்பையை வந்து அனுப்புகிறாங்க. ஸோ அர்ச்சனா பிளான் போட்ட மாதிரி இந்த ரேணுகாவும் ட்ராமா பண்ணி சூர்யா அப்புறம் நந்தினியை வந்து நம்ப வச்சு இப்போது இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா சுந்தரவல்லியெல்லாம் சமாளித்து ரேணுகா பார்த்து அங்கேயே ஒரு வேலைக்கார மாரி வந்து அங்கேயே தங்கிடுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ சூர்யாவுக்கு அப்படியே காஃபி கொண்டு போகிற மாதிரி சூர்யாவோட ரூமை வந்து வீடியோ எடுத்து அர்ச்சனாவுக்கு அப்படியே லைவில் காமிச்சிட்ருக்காங்க. ஸோ இதை பார்த்து அர்ச்சனாவுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரியுது, இன்னமும் வந்து இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக இருக்காங்க, ஒரு கணவன் மனைவியாக வாழ ஆரம்பிக்கல அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு இந்த அர்ச்சனா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இடையில விரிசல் ஏற்படுத்துறதுக்கு ஒரு புது சதி வேலையை ஆரம்பிக்க போகிறாங்க. இதெல்லாம் தாண்டி ஸோ கிராமத்தில் ஒரு தேவதையாக துள்ளி குதிச்சுட்டு இருந்த நந்தினிக்கு இந்த கல்யாண வாழ்க்கையினால் வெற்றி கிடைக்குமா, சந்தோஷம் கிடைக்குமா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அர்ச்சனோட திட்டம் பலிக்குமா, என்ன ஆக போகுது?